இல்லடா நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கீல அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் தோணுது அதுக்காக தான்டா நீ எனக்கு ஒண்ணும் சும்மா தரலடா அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்கு இருக்குன்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்குல்ல இங்க பாருக்கா சட்டம் இருக்கோ இல்லையோ நான் அப்பா சொத்துல பாதி உனக்கு கொடுத்துலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அது இல்லாம அப்போ ஒரு முப்பது லட்ச ரூபாய் வச்சிருக்காங்க அதுலயும் நான் பாதி கொடுக்கலாம்னு உனக்கு முடிவு பண்ணிட்டேன் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்பா இருந்தா கூட இந்த மாதிரி பண்ணிருக்க முடியாதுடா இப்ப சொல்றேன்டா குட்டி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு தம்பியா பறக்கணும்டா நாளைக்கு நான் வர்றக்கா உம் சரிடா வாடா வீட்டுக்காரருக்கு ஒரு வார்த்தை சொல்லிடுவோம் எங்க இடம் மட்டும் இல்லைங்க என் தம்பி பணமும் பாஞ்சு லட்சம் ரூபா குடுக்குறேன்னு சொல்லிருக்கானுங்க அதாங்க அந்த சொத்துல பங்கு கேட்டமில்ல அதுதாங்க பாத்தீங்களா என்னோட திறமைய இல்லடா நீ ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கீல அந்த இடத்துல பேக்கரி கட்டினா நல்லா இருக்கும்னு கொஞ்சம் தோணுது அதுக்காக தான்டா நீ எனக்கு ஒண்ணும் சும்மா தரலடா அப்பா சொத்துல பொண்ணுக்கு பங்கு இருக்கு வட தம்பி இப்பதான் வரையா ஆமாக்கா

பார்த்து பார்த்து செஞ்சாங்க அப்பா ஆனால் உன்னை படிக்க வைச்ச அளவு கூட அப்பா என்ன படிக்க வைக்கல என்னையும் படிக்க வச்சிருந்தா நானும் எங்கேயோ போயிருப்பேன் இன்னைக்கு அந்த முப்பது லட்சம் ரூபாய்க்கு நான் நாற்பதாயிரம் ரூபாய் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் எப்படின்னு பார்க்குறியா அந்த ஒர்க் ஷாப்பில் நான் செய்யற வேலை என் உடம்பு ஒத்துக்கலக்கா ஸ்பேனர் பிடிச்சி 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 கழட்டி கழட்டி என் கையெல்லாம் வலி எடுக்குது உடம்பு வலி எடுக்கு நைட்டு போனால் தூங்க முடியல அப்படியெல்லாம் வேலை செஞ்சு செஞ்சு யாரோ ஒருத்தருக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் அப்பா செஞ்சுட்டு போனோம் ஒரே தப்பு இருக்குறத வச்சு பிள்ளைகளை கல்யாணம் பண்ணணும் பிள்ளையில வச்சு நல்ல பையனை நினைக்கிறது இல்லை தகுதிக்கு மீறி ஏதாவது ஓடி ஓடி இந்த மாதிரி நகை வாங்கிடுறாங்க ஆனா கொஞ்சோடு நிலம இருந்தா உன் பிரஸ்டீஜ் போயிரு உம் அப்பாவோட சொத்து வரலாம் பிரஸ்டீஜ் போயிரு பிரஸ்டீஜின்னு என்ன தெரியுமா பெத்தவங்களோட குடும்பமானத்தை காப்பாத்துறது குவிந்தேரத்துல காப்பாத்துறதுதான் பிரஸ்டீஜ் பிள்ளையை ஒழுக்கமா வளர்த்துருக்காங்க நல்லா வேலை செய்யறாங்க எந்த ஈகோ இல்லாம வளர்த்திருக்காங்கன்னு சொல்ற மாதிரி நீ வளர்ற பார்த்தியா அதாக்கா ஃபஸ்டேஜ் நம்ம குடும்பத்துக்கு நீ வர ஃபஸ்டேஜ் நான் தெரியாம கேக்குற அப்பா சொத்துல பங்கு கொடுக்கலன்னு லட்சக்கணக்கான கேஸ் கோர்ட்ல இருக்கு ஆனா அப்பா வாங்கின கடனை கட்டுறதுக்கு தம்பி ஒத்துக்க மாணிக்கிற எனக்கு கொடுக்க மாணிக்கிறான்னு இங்கே ஒரு கேஸ் ஒரு கேஸ் காட்டு பார்ப்போம் இருக்காது ஏன்னா இது சுயநலமா வாழ்ற பூமி இங்க நீ மட்டும் என்ன விதி விலக்கா விளக்கா இப்போ நாற்பது லட்ச ரூபாய் சொத்து உனக்கு தர ஆனா அந்த பாஞ்சு லட்ச கடன் உன்னால கட்ட முடியல இப்ப நான் போய் கட்டணும் நீ எப்படி ஆசையோட பாஸ்போர்ட் இருக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரிதான் நானும் என் குடும்பத்தோட ஆசையோட பாஸ்போர்ட் நினைப்பேன் நினைக்கிறேன் அதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது என் குழந்தை நல்லா இருக்கணும் என் புருஷன் நல்லா இருக்கணும் என் மாமியார் மதிக்கணும் இவ்வளவு தூரம் மாமியார் சந்தோஷப்படுவாங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நீ கேட்டியே அம்மா சந்தோஷப்படுறான்னு கேட்டியா கேட்க மாட்டேன் ஏன்னா எப்ப நீ பிறந்த வீட்டை விட்டு தாண்டி வர்றையோ அப்பவே எல்லாத்தையும் மறந்துடுறீங்க நாங்க எதிரி ஆயிரம் ஒவ்வொரு தீபாவளி ஒவ்வொரு ஆடி நோம்பி கடனை வாங்கி உனக்கு செய்யறது இல்ல நாங்க தீபாவளி கொண்டாடுறோமோ இல்லையா நீங்க கூட பாக்குறது இல்லையில நான் தெரியாம தான் இந்த சொத்தை வாங்கித்தான் உன் வீட்டுல அரிசி வாங்கி போடணுமா இது ஏதோ பாஞ்சு லட்சம் ப்ராஜெக்ட் இருபது லட்சம் ப்ராஜெக்ட் நல்லா பீத்தினேன் அதுல எல்லாம் அரிசியை வாங்க முடியாதா அம்மாவும் தம்பியும் கஷ்டப்படுத்தி அந்த வாங்கி தான் நீ அரிசி வாங்கி சாப்பிடணுமா உன்ன மாதிரி பிறக்கும் போதே கள்ளி பழுத்து மட்டும் பங்கு வேணும் ஆனா அப்பா அம்மா வாங்கின கடன்ல பங்கு இருக்க கூடாது எவன் அந்த சட்டத்தை போட்டா சட்டத்தை மாத்துங்க அப்பா அம்மா சொத்துலயும் பங்கு கேட்கணும் அப்பா அம்மா சேர்த்து வைத்த கடன்லயும் பங்கு இருக்கணும் இருந்தால் அந்த சட்டத்தை போடுங்க இல்லைன்னா தூக்கி போட்டு போங்கய்யா உங்களுடைய சுயலாபத்துக்காக நீங்க ஏதோ சட்டத்தை போட்டு போயிடுறீங்க பாதிக்கப்படுறது எங்களை மாதிரி ஆளுகுதா நேற்று நீ சொன்ன எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதான் என் கூட பிறக்கணும் நான் சொல்றேன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை மாதிரி ஒரு அக்கா என் கூட பிறக்கவே கூட